Hi friends, welcome back to the channel zyarrecipes. நம்ம இன்றைக்கி சூப்பரான ரெண்டு custard recipes தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கும் இந்த சம்மருக்கும் இந்த ரெண்டு ரெசிபியும் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் அரை லிட்டர் அளவுக்கு நல்ல திக்கான பால் எடுத்துக்கலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர், நம்ம ரெடிமேடாக கிடைக்கிற பவுடர் எடுத்துக்குவோம். அதோட ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்குவோம். சர்க்கரையும் பவுடரும் நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கணும். இல்லை உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கொஞ்சம் தூக்கலாக பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் கட்டி இல்லாத மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கணும். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா கட்டியே இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம கிளறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மிக்சரை ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஊற்றிடுவோம். ஊற்றி உடனே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா இதுக்கு வந்து உடனே கட்டியாக ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு மெதுவாக கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம கிளறும் போதே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக திக்காகிட்டே வரும். நல்லா திக்கானதுக்கப்புறம் இதை இறக்கிக்கலாம். இந்த custard milk பவுடர் வந்து நான் வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வருது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக க்ரீமியாக வரும். இது வந்து கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா திக்காக கிளறிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் டெக்ஸ்சரில் இருக்கணும். இந்த மாதிரி ஆனவுடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி வச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தடவி வச்சோன்னா கீழே ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ நம்ம கிளறி வச்சுருக்கிறத உடனே சேர்த்துங்க. இல்லாட்டி பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஸோ கிளறி வச்சுருக்க உடனே சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டேப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து நான் ஒரு பத்து கிராம் சைனா கிராஸ் எடுத்து அதை ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நார்மல் வாட்டரில் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதோட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வேக விடுவோம். இந்த சைனா கிராஸ் கரையிற அளவுக்கு கரையிற அளவுக்கு இது வெந்தால் போதும். இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிங்கன்னா சைனா கிராஸ் கரைஞ்சி இந்த தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சி போயிடும். நம்மளுக்கு சைனா கிராஸ் இருக்கிறதே தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஆனோடனையும் நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பத்து கிராம் சைனா கிராஸ்க்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சுருக்கோம்ல ட்ரேயில் கஸ்டர்ட் பவுடர் மிக்சர், அதோட மேலே ஊற்றுங்க. கண்டிப்பாக சூப்பராக ஒரு லைட் எல்லோ கலர் மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு மேலே ஒரு லேயர் கிடைக்கும். இது நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா செம்மையான ஒரு டெசர்ட். நீங்கள் வந்து ஈதுக்கு கூட இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹல்வா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எடுக்கும் போதே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய custard milk தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இதுக்கு தேவைப்படும். ஆனால் செய்யறது ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலில் ஃபஸ்ட்டே நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதோட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து மூணையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சோன்னா தான் வந்து நம்மளுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். அதனால் எப்பயுமே கஸ்டர்ட் பவுடரை தனியாக ஃபஸ்ட்டு அடுப்பில் வைக்காமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் பாத்திரத்தை வைங்க. இதுக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குவோம். இனிப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம பால் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக திக்கானதுக்கப்புறமா நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் துருவி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாமும் வால்நட்டும் எடுத்திருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ நட்ஸு போகிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாயில் கடிபட கடிபட ச டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா நான் ஊற வச்ச சப்ஸாவை சேர்த்துறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் சப்ஸா விதையை ஊற வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கூல் டவுன் ஆனோடனே சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருடைய ஃபேவரட் fruit custard recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் செய்கிறது. இந்த ரெசிபி இல்லாமல் எங்கள் வீட்டு இஃப்தார் வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. இந்த சம்மருக்கும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக அதே மாதிரி உடம்புக்கும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இப்போது இதை வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜவ்வரிசி போட்டு இந்த டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து அந்த க ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா முட்டை முட்டையாக டபுளாக சைஸாக வந்துடும். இதை வடிகட்டி அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நம்ம பாயாசத்துக்கும் ஜவ்வரிசி இந்த மாதிரி குக் பண்ணி போட்டோன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா முழுசு முழுசாக நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். வேகிறதும் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் அரை லிட்ரு பால் எடுத்துக்குவோம். பாலில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சிக்குவோம். பால் வந்து நான் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். அதுதான் வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதாவது நல்ல திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்குவோம். சர்க்கரை நீங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி அருமையாக வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஜவ்வரிசி வெந்துடும். சீக்கிரமாகவும் வெந்துடும், உடையவும் உடையாது.
இப்போ நான் வந்து இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர், இது வந்து ரெடிமேட் கஸ்டர்ட் பவுடர் விற்கிது, அதை எடுத்துகிட்டு அதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இல்லை பால் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா நம்ம கொதிச்சுட்ருக்குல்ல பால், அதில் வந்து நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சரை சேர்த்துக்குவோம். இது சேர்த்துனோடனே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் உடனே வந்து கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கிளறினீங்கன்னா போதும், நம்மளுக்கு சூப்பரான custard milk ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இது வந்து இன்னும் ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும். அப்பப்போ இடையில கிளறி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியோடு எடுத்துருங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி பால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்பயே வந்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடுப்பு விட்டு இறக்கணுன்னுமே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கெட்டியாயிருச்சு. இப்போ இதோட நான் வந்து ஃப்ரூட்ஸ் சேர்த்துறேன். நான் வந்து ஆப்பிளும் திராட்சை மட்டும் சேர்த்துறேன். நீங்கள் வந்து இதோட மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். வேறு வந்து இந்த பழங்கள் சேர்த்த வேணாம். சிட்ரஸ் பழங்கள், அதாவது நம்ம ஆரஞ்சு, சாத்துக்குடி அந்த மாதிரி பழங்கள் சேர்த்த வேணாம். மீதி எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வேணும்னா சேர்த்துலாம், இல்லாட்டி கூட விட்டுறலாம். இதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நட்ஸ் பவுடர் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். எந்த ஆயில் நெய் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான சம்மருக்கு, அதே மாதிரி இஃப்தாருக்கும், அதே மாதிரி இது ஈத்க்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான டெசர்ட் ஒரு ஸ்வீட்டாக ஈதுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானது. எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருடைய ஃபேவரட் பார்த்திங்கன்னா இந்த கஸ்டர்ட் கேரமல் custard ரெசிபி தான். இது என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் ஈதில் வந்து இந்த sweet இல்லாமல் இருக்காது. இதுவும் செய்யறது ரொம்ப சிம்பிள் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பால் வந்து நல்லா திக்கான பால் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. எந்த sweet செய்கிறதா இருந்தாலும் ஒரு நல்ல திக்கான பால் எடுத்து செஞ்சிங்கன்னா அந்த sweet டேஸ்ட் வந்து டபுளாக இருக்கும். அதனால் நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துகிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதோட ஒரு சர்க்கரை வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸ்வீட்னஸ் வந்து நீங்கள் தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சர்க்கரை இப்போ நல்லா கரையட்டும். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே குக் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். நம்ம ரெடிமேட் கஸ்டர்ட் பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பால் இல்லை தண்ணி சேர்த்து நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதை நம்ம கொதிச்சுட்டு இருக்க பாலோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கிளறிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிளறுங்க, இல்லாட்டி இது கட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா திக்காக நம்ம பால் குடிக்கிற மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தோடனையும் இதை அடுப்புலேருந்து எடுத்துட்டு நான் இந்த மாதிரி மூணு பவுல் வச்சுருக்கேன். இந்த பவுல்லே அப்படியே செட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் கூட இந்த மாதிரி ஊற்றி யார் யாருக்கு ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் இல்லை டம்ளரில் கூட இந்த மாதிரி ஊற்றி வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் சில்லுன்னு ஆகட்டும். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நட்ஸு சேர்த்துக்குவோம். நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இந்த நட்ஸை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிக்குவோம். நான் ஒரு ஐம்பது கிராம் சுகர் எடுத்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃப்ளேமை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆயிரும். சர்க்கரை வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, அப்புறம் க கருகின வாசம் வந்து கசப்பாயிரும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸை போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சில்லுன்னு பண்ணி வச்சுருக்கோம்ல custard milk, அது மேலே இதை ஊற்றி சர்வ் பண்ணணும். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும்.
அந்த கஸ்டர்ட் மில்கோட நம்ம கேரமலைஸ் பண்ண சுகர் நட்ஸ் எல்லாம் சேர்த்து உடச்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஈதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டெசர்ட். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, custard milk நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் தான் இந்த கேரமல் நட்ஸை ஊற்றணும். ஃபஸ்ட்டே சூடாக இருக்கும்போது ஊற்றிட்டிங்கன்னா இதுவும் சேர்ந்து மெல்ட் ஆகி பாலோட பாலாக, அதாவது கேரமல் பாலோட இதுவும் சேர்ந்துடும். அதனால் நல்லா சில்லுன்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கேரமல் நட்ஸை சேருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye.